கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆவிக்குரிய ஒரு சரித்திர ஆசிரியர் வரலாற்றை இப்படி குறிப்பிடுகிறார். இன்றிலிருந்து 200 வருடங்களுக்கு முன்பதாக அநேக அரசர்கள் தேசங்களை கைப்பற்றி சம்போகமாக வாழ்ந்தார்கள். ஆனாலும் இப்பொழுது இருக்கிற வசதிகளிலே கால்வாசி அளவுக்கு கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அரண்மனைகளிலே கழிவறை கிடையாது. தள வரிசைகள் சீராக அமையவில்லை. அறைகள் பெரிதும் சிறிதுமாக அவர்கள் விரும்பிய வண்ணமெல்லாம் அமையவில்லை. அவர்களிடத்திலே இரவிலே மின்சார விளக்கு இல்லை. இருளிலே பாதை காட்ட வேண்டும் என்றால் தீவெட்டிகளை பிடித்துக் கொண்டுதான் அவர்கள் நடக்க வேண்டும். இப்பொழுதுள்ள தொலைபேசி, கைபேசி போன்ற சாதனங்கள் இல்லை. ஆனால் இவையெல்லாம் இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிறது. இதனால நாம திருப்தி அடைந்து சந்தோஷமாக இருக்கிறோமா என்று கேட்டால் அப்படி இல்லை. இன்றைக்கு சாதாரண குடிமகனுக்கும் அடிப்படை வசதிகள் எல்லாம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது. அதனால வாழ்வியல் வசதிகள் எல்லாம் எங்களுக்கு இருக்கிறது என்று திருப்தி அடைந்திருக்கிறார்களா என்றால் அப்படி இல்லை. என்னுடைய வீட்டிலே 2 படுக்கை அறைகள் உண்டு. ஆனால் ஒன்றில் தான் நாங்கள் இரவு தூங்குகிறோம். என்னுடைய வீட்டை வாங்குவதற்கு கடன் கொடுத்த வங்கி அதிகாரியின் வீட்டிலே 5-6 படுக்கை அறைகள் உண்டு. எனக்கு நாளைக்கு புசிப்பதற்கு போதுமான உணவு உண்டு, அவருக்கும் உண்டு. அடிப்படை வசதிகள் என்று பார்த்தால் உடனடியாக எனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்று நான் தவிக்கின்ற ஒன்றும் எனக்கு இல்லை. ஆனாலும் நான் திருப்தி அடைந்திருக்கிறேனா என்றால் மற்றவர்களோடு என்னை ஒப்பிட்டு பார்த்து அவர்களுக்கு கிடைத்தது போல எனக்கும் கிடைத்திருக்க வேண்டும், அது கிடைக்கவில்லையே என்று நான் குறைப்பட்டுக் கொள்கிறேனே என்று திருப்தி அடையவில்லை. அப்படியானால் வாழ்வியலிலே புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்து புதிய புதிய வசதிகள் நமக்கு கிடைத்தாலும் அதனால நாம் திருப்தி அடைவதில்லை. அப்படியானால் திருப்தி என்பது அது கடவுள் தருகிற ஒன்று. மனிதனுடைய மனம் தானாகவே திருப்தி அடையாது. கர்த்தருக்குள் தனக்கு கிடைத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியறிதலுள்ள இருதயத்தோடு அவன் வாழும்போது மட்டும்தான் திருப்தி என்ற ஒன்று கிடைக்கிறது. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். பிலிப்பியர் 4:18, எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது, நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். சங்கீதம் 63:5, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்மா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். நாம் நன்றி இருதலை இருதயம் இருக்கும்போதுதான் திருப்தி என்ற ஒன்று கிடைக்கும். அது கர்த்தரோடு இணைந்த ஒன்று. இருக்கிறவர்கள் போதும் என்ற மனம் எப்பொழுது இருக்கும்? கர்த்தரோடு நாம் இசைந்திருக்கும் போது மட்டும்தான். அவர் சகலத்தையும் நன்மையாய் நமக்கு தந்திருக்கின்றார். இன்னும் தேவையானால் அவரே தருவார். நாம் அதிகம் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள அவைகளுக்கெல்லாம் ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். எனவே அதிக சம்பூர்ணம் அடையும் போது மனுஷனுடைய இருதயம் அது கொழுத்து போகும்.
கர்த்தரை துதிப்பதை விட்டு விலகி போகும், அவரோடு இணைந்திருக்கும் வாழ்க்கையை விட்டு வழி விலகுவதை பார்க்கிலும் இருப்பவைகளை கொண்டு வாழ்வது, கர்த்தருக்கு நன்றி செலுத்துவது, அது உத்தமமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.